அன்பான கன்னிராசி கன்னிலக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதம் என்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் பத்தாம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு பத்தாம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சிம்மம் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமான புதன் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த பிரம்மாண்டமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகம், தொழில், கூட்டுத்தொழில், வியாபாரம் என அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் பிரம்மாண்டமான அதிரடியான விதத்தில் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் பகவான் உங்களுக்கு உறுதி செய்கிறார். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அலுவலகத்தில் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர் பதவிகள், உயர்ந்த வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சாதகமற்ற மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்படுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான சக ஊழியர்களும் மேல் அதிகாரிகளும் உங்களுடன் பணிபுரிந்து உங்களுக்கு ஆதரவுகளை அள்ளிக் கொடுப்பார்கள். மற்றவர்கள் உங்களை பார்த்து அட இவர் அனைவரையும் கைக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார், இவரை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்ற வகையில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும்.
சக ஊழியர்கள் உங்களிடம் வந்து கைகட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மேலதிகாரிகள் உங்களிடமிருந்து அறிவுரைகளை கேட்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய அறிவாற்றல் அதிகரிக்கும். ஆக இந்த காலகட்டத்தில் தலைக்கனம் கொள்ளாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இவ்வாறான நற்பலன்களை நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டு முன்னேறுவது உங்களுக்கு நல்லது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாத துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் காசு பணத்திற்கு பஞ்சமில்லை, பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். என்ன சொல்றீங்க நீங்க, என் கையில பணமே இல்ல, காசு பணத்துக்கு பஞ்சமிருக்காதுன்னு சொல்றீங்களே அப்படி என்று உங்களுக்கு நினைக்கத் தோன்றும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன் தொல்லைகள் தான் இருந்திருக்கும். ஆனால் தற்போது புதனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற்று பணப்புழக்கத்தோடு மகிழ்ச்சியாக வாழ முடியும். உங்களுடைய குடும்ப செலவுகளுக்கு அதிக அளவில் வரவுகள் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் புதனின் அமைப்பு மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பது என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆக இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு ஆசைப்பட்டு கொண்டு நல்ல வரன் அமையாமல் திருமண தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் காரணமாக நொந்து நூலாய்ப் போய்க் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைத்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. எவ்வளவோ வரன் பார்த்து தள்ளி தள்ளி போய்க் கொண்டிருந்த திருமணயோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சிம்மம் ராசியில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசியில் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பனிரெண்டிலிருக்கக்கூடிய சூரியனும் ஆறிலிருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். அதாவது தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் மகனாக இருக்கக்கூடிய சனியும் நேரடியாக பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் பகை கிரகங்கள், இருவருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. ஆக இருவரும் பார்த்து கொள்ளும்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. மகனும் தந்தையும் மாறி மாறி பார்த்து கொள்வதன் காரணமாக பகை கிரகங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதன் காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். அதாவது சொத்து, மனை, வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத வெட்டி செலவுகளை குறைக்கலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் இடங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவற்றால் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதுவரையில் உத்தியோகத்தில் பணிசுமை தாங்க முடியாமல் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியாமல் வருந்திக் கொண்டிருந்தவர்களுக்கு தங்களுடைய குடும்பம், வாழ்க்கை துணை, குழந்தைகள் போன்ற அனைவருக்காகவும் நேரம் ஒதுக்கி அவர்களுடன் மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் ஆனந்தத்துடனும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இவ்வாறாக உங்களுடைய உத்தியோகம் ரீதியான மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு மிகச்சிறப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் வேறொரு நல்ல உயர்நிலையில் உள்ள நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்து உயர் பதவிக்கும் உயர் வருமானத்திற்கும் நல்ல உத்தியோகத்திற்கும் செல்வதற்கான யோகங்களும் உண்டு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி அன்று பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் மிதுனம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய கன்னிராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கின்றார். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் அஷ்டமாதிபதி தொழிற்ஸ்தானத்திற்குள் நுழையும் போது திடீர் அதிர்ஷ்டங்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். குறிப்பாக கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு கூட்டாளிகளின் மூலமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத் தொழில் பிரம்மாண்டமாக அதிரடியாக முன்னேற்றங்களை பெறும். பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இதுவரையில் உங்களுக்கும் உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுக்கும் இடையே இருந்து வந்த சிரமங்கள் சங்கடங்கள் மனக்கசப்பான விஷயங்கள் நீங்கி நல்லிணக்கம் ஏற்பட்டு கூட்டுத் தொழிலின் வளர்ச்சியை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். ஆக இந்த காலகட்டத்தில் கூட்டுத்தொழிலில் கூட்டாளியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் கூட்டுத்தொழில் போன்றவற்றில் பெரிய அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்களும் உள்ளது. வியாபாரத்திலிருப்பவர்களுக்கு வியாபாரத்தை மேலும் பல கிளைகள் திறந்து விரிவுபடுத்துவதற்கான யோகங்களும் உண்டு. இதுவரையில் வியாபாரத்தில் விற்பனையாகாமல் தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு விலை போகும். ஆக இந்த செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பின்னடைவுகளில்லாமல் சாதனைகளை புரியக்கூடிய யோகங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னிராசிக்குள் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து நீச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார்.
எனவே சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் அடைவது சற்று சாதகமற்ற நிலைதான். எனவே சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பணம் கைக்கு வந்தவுடன் செலவு செய்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கையிலிருக்கும் பணத்தை முதலீடு செய்து கொள்வது சிறப்பு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம், கவனம் தேவை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நீச்சம் அடைவதால் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தந்தை தந்தை வழி உறவுகளுடன் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். தந்தை வழி சொத்துக்களில் பாகப்பிரிவினை பேச்சுவார்த்தைகளை தள்ளிப்போடுதல் நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தை தாயாருடன் நீங்கள் சற்று விட்டுக் கொடுத்துச் செல்வது சிறப்பு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் மேலதிகாரிகள் என அனைவரையும் பகைத்துக் கொள்ளுதலை தவிர்த்தல் வேண்டும். இவர்களுடன் விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடு தழுக்காக நடந்து கொள்ளுதல் சிறப்பு. ஆவணி மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரையில் மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைவதால் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பது, பயணங்களை மேற்கொள்வது, சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்த்தல் சிறப்பு. பரிகாரம்: தினமும் நீராடிவிட்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.